ஐக்கிய அரபு அமீரகத்தில் வேலை தேடுபவர்கள் வேலை கிடைத்தாலும் கூட விசிட் விசாக்கள்ல இருக்கும்போது வேலையை தொடங்காதீங்க அப்படின்னு எச்சரிக்கிறாங்க. அதெல்லாம் என்னங்கிறத பத்தி இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்கலாம். விசிட் விசால யாரையும் பணியமர்த்துவது அல்லது வேலை செய்ய அனுமதிப்பது நெறிமுறையற்றது, அதுவும் இல்லாம சட்டத்திற்கு விரோதமானது. முதலாளிகள் முதல்ல தொழிலாளர்கள் ஒப்புதலை பெற்று செல்லுபடியாகும் ஒர்க் பர்மிட்டை வழங்கணும். அபுதாபில ஒரு நிறுவனத்தால பணியமர்த்தப்பட்ட ஒரு இந்தியர் விசா காலாவதி ஆனதுனால இந்தியாவுக்கே திரும்பினாரு. வேலை விசா இல்லாட்டினா உங்களால அந்த வேலையில நிரந்தரமா இருக்க முடியாது. இருபத்தி ஒன்பது வயதான ஒரு நபருக்கு ஒரு வேலை போர்ட்டல் மூலம் ஒரு ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் நிறுவனத்துல வேலை கிடைச்சது. அங்க விசா விண்ணப்பம் செயல்பாட்டுல இருக்கு அப்படின்னே சொல்லி அவரை ரெண்டு மாசம் பணிபுரிய வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா அவருடைய விசா காலாவதி ஆனதுனால அவர் சொந்த நாடுக்கே திரும்பி போனாரு. இது மாதிரி பல சம்பவங்கள் நடந்துகிட்டே தான் இருக்கு. யுஏஇ தொழிலாளர் சட்டங்களின்படி விசிட் விசாவில் பணிபுரிவது கண்டிப்பாக தடை செய்யப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டின் கூட்டாட்சி ஆணை சட்டங்கள் எண் முப்பத்தி மூணு மற்றும் எண் இருபத்தி ஒன்பது ஊழியர்கள் எந்த வேலையிலும் சேருவதற்கு முன்பு செல்லுபடியாகும் பணி அனுமதி மற்றும் ரெசிடென்ஸ் விசாவை வைத்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் கூட்டாட்சி ஆணை சட்டம் எண் ஒன்பதின் பிரிவு அறுபது ஒன் ஏ இன் கீழ் இந்த விதியை மீறும் முதலாளிகளுக்கு ஒரு லட்சம் திர்ஹம்ஸ் முதல் ஒரு மில்லியன் திர்ஹம்ஸ் வரை ஃபைன் போடுறாங்க. அது மட்டும் இல்லாம வேலை தேடுபவர்கள் சில விஷயங்களை எச்சரிக்கையா இருக்கணும். வேலை அல்லது விசாவிற்கு பணம் செலுத்துமாறு கேட்கப்படுதல், வேலை வாய்ப்பு விசாவை பெறுவதற்கு முன்பு வேலையை தொடங்குதல், எழுத்துப்பூர்வ ஒப்பந்தம் இல்லாமல் வெர்பல் ஆஃபர்ஸை நம்புறது, வேலை விதிமுறைகளில் திடீர் மாற்றங்கள், இது எல்லாத்துலயுமே உஷாரா இருக்கணும். பொய்யான வாக்குமூலம் எதையுமே நம்பாதீங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.